பயமே நம் வாழ்வில் ஆள்வதில்லை, நம் காலங்கள் தேவனின் கரங்களிலே. நம்பிக்கை இல்லா நிலை மாறிடும், புது நம்பிக்கை திடன் நம்மில் பெருகிடுமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு புறஜாதி குடும்பத்தை சேர்ந்த ஒரு வாலிபன் ஒருவன் இயேசுவை தன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அவன் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டான். தன்னுடைய வீட்டில் யாருக்கும் தெரியாமல் வேதத்தை வாசிப்பதும் ஜெபம் செய்வதுமாய் அவன் காணப்பட்டான். இதை பார்த்து அவனுடைய வீட்டார் இந்த வாலிபனுக்கு விரோதமாக எழும்பி வீட்டில் காணப்பட்டதான வேதாகமம் ஒரு நாளும் இருக்கக்கூடாது என்று சொல்லி அதை தூக்கி எறிந்து விட்டார்கள். வீட்டில் ஒரு நாளும் ஜெபம் செய்யக்கூடாது என்று சொல்லி அவர் கடிந்து கொண்டார்கள். சபை ஆராதனைக்கு கடந்து செல்லக்கூடாது என்று கட்டளை போட்டார்கள். இது நிமித்தமாய் மிகுந்த சோகத்தில் ஒரு சில வருடங்கள் அவன் காணப்பட்டான். சில வருடங்கள் கழித்து அந்த வாலிபனுக்கு ஒரு வாழ்க்கையிலே ஏதோ ஒரு நோயின் நிமித்தமாக ஒரு வகையான பயமானது அவனை ஆட்கொண்டது. இதற்காக யாராவது தனக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று சொல்லி அவன் ஏங்கினான். ஒருமுறை ஒரு ஊழியக்காரரை சந்தித்து தன்னுடைய அந்த நிலையை எடுத்து சொல்லி தனக்காக ஜெபிக்கும்படியாக அவன் கூறினான். ஆனால் அந்த ஊழியக்காரர் அந்த சகோதரனுடைய ஒரு வகையான அந்த ஐயம் பயம் இருப்பதை கேள்விப்பட்டு இந்த சகோதரன் எப்படிப்பட்டதான பாவத்தை செய்தானோ என்று சொல்லி மனதிற்குள் குற்றம் பிடிக்கிறவராய் அவர் காணப்பட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இப்படிப்பட்டு இப்படியாக மற்றவருடைய மன ஐயங்களை அல்லது பயத்தை குற்றமாய் ஒரு நாளும் நிர்ணயிக்க கூடாது. அப்படிப்பட்டவர்கள் விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, அவர்களை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கட்டளை கொடுக்கிறது. அநேக பலவீனம் உள்ளவர்கள் காணப்படலாம். ஒரு ஒரு சிலர் ஒவ்வொரு நாட்களிலும் விசேஷமாக அவர் எண்ணலாம், எப்படியாக காணப்பட்டாலும் நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாய் காணப்படுகிறோம். இப்படி இருக்க மற்றவருடைய பலவீனங்களை குறித்து அவர்களை குற்றவாளிகளாக நாம் ஒரு நாளும் தீர்க்கக்கூடாது. மாறாக அப்படிப்பட்டவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது, அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மற்றவர்களுடைய குறைகளை பார்த்து அவர்களை நாம் நியாயம் தீர்க்காதவர்களாக, அவர்களுடைய குறைவுகளை அந்த குறைவுகளை மாற்றும்படியாக அவர்களுக்கு நாம் ஆலோசனை கொடுத்து வசனத்தின் வாயிலாக அவர்களை போதித்து சரியான பாதையில நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில கர்த்தர் வாஞ்சிக்கிறார். அப்படி செய்து தேவனுடைய சித்தம் செய்வோம். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்களை ஒவ்வொருவரையும் நீர் மீட்டு ரட்சித்து உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றியிருக்கிறீர். இந்த பாக்கியத்தை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாட்கள் ஆண்டவரை உம்மை அறிந்தும் அப்பா உம்மை சுதந்திரமாய் உம்மை அப்பா ஆராதனை செய்ய முடியாமல் உமக்கென்று வாழ முடியாமல் அநேக உள்ளங்கள் தவிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவருடைய கர்த்தா மன கலக்கங்களை, பயத்தை என் தேவன் முற்றிலுமாக நீக்கி ஆண்டவரே உமக்கென்று கர்த்தாவே அவர்களும் வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்யுங்க. உள்ளத்திலே காணப்படுகிற சகல விதமான பயத்தின் ஆவிகளையும் கர்த்தாவே ஐயத்தின் ஆவிகளையும் கர்த்தர் முற்றிலுமாக மாற்றி கர்த்தாவே உமக்கென்று வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே இப்படிப்பட்டவர்களை அப்பா கிறிஸ்துவுக்கு நேராக வழி நடத்த எங்களையும் எடுத்து கர்த்தர் நீர் பயன்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
காலங்கள் தேவனின் கரங்களிலே. நம்பிக்கை இல்லா நிலை மாறிடும், புது நம்பிக்கை திடன் நம்மில் பெருகிடுமே. யாவே நீர் என்றும் நம் தெய்வம், தலைமுறை தலைமுறையா. யாவே நீர் எங்கள் தஞ்சம், தலைமுறை தலைமுறையாய். நீர் உறங்குவதில்லை, நீர் தூங்குவதில்லை, இஸ்ரவேலை காப்பவர் நீர் அல்லவோ.
நீர் உறங்குவதில்லை, நீர் தூங்குவதில்லை, இஸ்ரவேலை காப்பவர்
நீர் ஒருவரே, உம்மை ஆராதிக்கிறோம்.